தமிழக அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள 2642 மருத்துவர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். நகர்ப்புற உள்ளாட்சிகளில் கட்டமைப்பு வசதி மேம்பாட்டுக்காக ஆசிய வளர்ச்சி வங்கி நிதி உதவியுடன் 8,947 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துவக்கப்பட்ட திட்டத்தில் முடிக்கப்படாத பணிகள் குறித்த விவரங்கள் திரட்டப்படுவதாக நகராட்சி நிர்வாகத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தை கொத்தடிமைகள் இல்லாத மாநிலமாக உருவாக்க பாடுபடுவோம் என்று தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன் தெரிவித்துள்ளார். கொத்தடிமை தொழிலாளர்கள் கண்டறியப்பட்டால் அவர்கள் 24 மணி நேரத்திற்குள் மீட்கப்பட்டு உடனடியாக நிவாரணத் தொகை வழங்கப்படுவதாகவும், அந்த வகையில் திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் தமிழகத்தில் 570 கொத்தடிமை தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர் என்றும், அவர்களுக்கு நிவாரணத் தொகையாக 1.89 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும், மீட்கப்பட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த மறுவாழ்வு நடவடிக்கையும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்படுகின்றன என்றும் அமைச்சர் கணேசன் தெரிவித்துள்ளார். வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் தமிழகத்தை கொத்தடிமை தொழிலாளர்கள் இல்லாத மாநிலமாக உருவாக்க அனைவரும் பாடுபடுவோம் என்றும் அமைச்சர் கணேசன் கூறியுள்ளார். ஈவேராவை யார் ஏற்றாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஈவேராதான் வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியில் இருந்து வெளியேறலாம் என்று அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு பாஜகவின் ஓட்டுக்கள் கிடைத்தன என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், நாங்கள் வாங்கிய அனைத்து ஓட்டுகளும் எங்கள் கட்சிக்காக மக்கள் கொடுத்த ஓட்டுக்கள், ஒரு ரூபாய் செலவு செய்யாமல் பெற்ற ஓட்டுக்கள் அவை என்றும், ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்று பலரும் டெபாசிட் இழந்த வரலாறு உண்டு, 100 ஓட்டுகளுக்கு உள்ளான வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தலைவர்களும் உள்ளனர். பிரபாகரன் உள்ளிட்ட உலகத்தில் யார் ஏற்றுக்கொண்டாலும் ஈவேராவை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பிரபாகரனே வந்து சொன்னாலும் இந்த விஷயத்தில் பின்வாங்கப் போவதில்லை. எவ்வளவோ பெரியார்கள் இருக்கும்போது நான் ஏன் ஈவேராவை ஏற்க வேண்டும்? ஈவேரா குறித்து கொஞ்சம் ஓவராக பேசிவிட்டதாக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். இப்போதுதான் துவங்கி உள்ளேன், இன்னும் போக போக நிறைய உள்ளது. இந்த விஷயத்தில் என் வேகம் என்ன என்பது விரைவில் தெரியும். இந்த தேர்தல் மூலம் கட்சி கட்டமைப்பை இன்னும் வலுப்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்துள்ளோம். புலி தனியாகத்தான் வேட்டையாடும், நான் தனியாகத்தான் நிற்கிறேன். கோழைகள் கூட்டத்துடன் ஏன் நிற்கணும்? தனித்து நிற்க வீரமும் துணிவும் வேண்டும். நான் பாஜகவின் முதல்வர் வேட்பாளர் என்பது யூகத்தில் சொல்வது. என் கோட்பாடு இந்திய கட்சிகளுக்கு திராவிட கட்சிகளுக்கு எதிரானது. உலகில் ஊழல் இல்லாத நாடாக டென்மார்க் உள்ளது. அப்படி ஒரு நாட்டைத்தான் கட்டமைக்க விரும்புகிறேன்.
தமிழ்மொழி காட்டுமிராண்டி மொழி, முட்டாள்களின் மொழி, அந்த சனியனை விட்டு ஒழி என்று சொன்ன அந்த சனியனை எதிர்ப்பதுதான் என் இலக்கு என்றும், ஒரு மொழியை இழிவாக பேசிவிட்டு அந்த மொழி சார்ந்துள்ள இனத்துக்கு எப்படி ஒருவன் தலைவனாக இருக்க முடியும்? தமிழகத்தின் அனைத்து எம்பிக்களும் தமிழகத்திற்காக எதுவும் உருப்படியாக பேசவில்லை, செய்யவில்லை என்றும் சீமான் பேசியுள்ளார். தண்டனையை எதிர்த்த மேல்முறையீடு மனு நிலுவையில் இருக்கும்போது தண்டனை கைதிகளுக்கு சாதாரண விடுப்போ அல்லது அவசர கால விடுப்போ வழங்க எந்த தடையும் இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. மகளிர் சுய உதவிக்குழு பொருட்களின் அங்காடியை தலைமை செயலகத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி stalin திறந்து வைத்து பார்வையிட்டார். அந்த அங்காடியில் சுய உதவிக்குழுக்களைச் சேர்ந்த மகளிரால் உற்பத்தி செய்யப்படும் கைவினைப் பொருட்கள், கைத்தறி துணிகள், தேன், நாட்டு சர்க்கரை, சிறுதானிய உணவுப் பொருட்கள், அலங்கார பொருட்கள், ஆபரணங்கள், சிலைகள், உணவுப் பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் விற்பனை செய்யப்படுகின்றன. 4 ஆண்டுகால திமுக ஆட்சிக்கு ஆதரவு அலை மட்டுமே வீசுவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பிறகு தேர்தல்களில் 11 முறை தோல்வி அடைந்துள்ளதாகவும், அக்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவரும் அதிருப்தியுடன் இருக்கிறார்கள். கட்சியை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி சிரமப்படுகிறார் என்றும் அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். அமெரிக்காவிலிருந்து வெளியாகும் சர்வதேச இதழில் வெளியான உலகின் தலைசிறந்த கல்லூரிகள் பட்டியலில் 60வது இடத்திற்கு சென்னை மருத்துவக் கல்லூரி தேர்வாகியுள்ளது. தமிழகத்திலிருந்து அத்தகைய கௌரவத்தை பெற்ற ஒரே மாநில அரசு மருத்துவக் கல்லூரி MMC என்பது குறிப்பிடத்தக்கது. மருத்துவ கல்வியின் தரம், ஆராய்ச்சி நடவடிக்கைகள் உள்ளிட்ட அம்சங்களில் சிறப்புற செயல்பட்டமைக்காக சென்னை MMCக்கு வழங்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் புனே நகரில் GPS நோய் பாதிப்பு பரவலாக காணப்படுகிறது. இது பற்றி மகாராஷ்டிர சுகாதாரத்துறை வெளியிட்ட அறிக்கையில், மொத்தம் 192 பேருக்கு பாதிப்புக்கான சந்தேகத்தின் அடிப்படையில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் இதுவரை 167 பேருக்கு பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளது. இந்த மர்ம வியாதிக்கு 7 பேர் உயிரிழந்துள்ளதாகவும், அவர்களில் ஒருவருக்கு இந்த GPS பாதிப்பு உறுதி செய்யப்பட்டதாகவும், மற்ற 6 பேரின் நிலைமையும் சந்தேக பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி சட்டசபை தேர்தலில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் மோதிக்கொண்டது பாஜகவிற்கு வெற்றிக்கு உதவியதாக உத்தவ் சிவசேனா கட்சி கூறியுள்ளது. ஆம் ஆத்மியும் காங்கிரசும் ஒன்றையொன்று அழிக்க போராடியது என்றும் கூறியுள்ளது.